Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு மனக்கண்கள். இன்றைய தியான வசனம் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். தியானம். தேவ சாயலாகவும் அவருடைய ரூபமாகவும் சிருஷ்டிக்கப்பட்ட ஆதி பெற்றோராகிய ஆதாம் ஏவாள் தேவ மகிமை உடையவர்களாக வாழ்ந்து வந்தார்கள். திவ்ய ஒளியானது அவர்கள் உள்ளத்திலே இருந்தது. தேவனாகிய கர்த்தர் அவர்கள் மத்தியிலே உலாவி வந்தார். ஆனால் ஸ்திரீயானவள் தேவ வார்த்தையிலே நிலைத்திருக்காமல் பிசாசானவனோடு உரையாடும்படி தன் மனதை சாய்த்த போது அவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டுகொண்டாள். அதாவது அவளுடைய மனக்கண்களின் பார்வையானது தேவன் கூறிய வார்த்தைக்கு விரோதமாக இருந்தது. தேவன் செய்யாதே என்று கூறிய காரியமானது அவளுக்கு நன்மையாக தோன்றிற்று. அவள் கண்கள் விலக்கப்பட்ட மரத்தின் கனியை பார்த்து இச்சித்தது. மனக்கண்கள் இருளடைந்ததால் அழிவுக்குரியவைகள் அவள் கண்களுக்கு தேவ வார்த்தையை விட மேன்மையாக காணப்பட்டது. அவள் விலக்கப்பட்ட மரத்தின் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான். சோதோம் கொமோரா அழிக்கப்பட முன்பதாக தேவ தூதர்கள் லோத்தை நோக்கி, உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியிலே எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார். அப்பொழுது கர்த்தரோ சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் வருஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார். அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானாள். பிரியமானவர்களே, லோத்தின் மனைவியின் வெளியான கண்கள் பூமிக்குரியவைகளை இச்சித்ததோ அல்லது அவள் மனம் அதை நோக்கி பார்த்ததோ? அழிவுக்குரியவைகளை இச்சித்ததால் ஆதாம் ஏவாளின் மனக்கண்களும் லோத்தின் மனைவியின் மனக்கண்களும் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடி இருளடைந்தது. ஜெபம் செய்வோம். சுத்த மனசாட்சியை எனக்கு தந்த தேவனே, உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்திலே நான் எப்போதும் என் வாழ்வை ஆராய்ந்து அறிந்து உம்மையே பற்றி கொள்ள எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம்.